அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் friends, பாருங்க, நாங்கள் இப்போ வந்து ஆலங்குளம் ஆலங்குளத்தில் ஒரு தயிர் வடை கடை ஸ்பெஷலாக இருக்கா. தயிர் வடை சம்பு நகரில் ஆலங்குளத்தில் தயிர் வடை பாருங்க, எப்படி ஒரு இயற்கையான ஒரு nature பிளேஸ் தான் இந்த ஆலங்குளத்து ரோட்டால வரக்குள்ள. நாங்கள் வந்து சம்பு நகர் நோக்கி. இதான் அந்த கடை வந்து பாருங்க சார். ஆலங்குளத்து ரோட்டால வரக்குள்ள சம்பு நகரில் தயிர் வடை போட்டுருக்கு. தயிர் வடைக்கு நீ பா ஊத்தல் போட்டு எடுத்து தெரியலதா? போட இல்லாதா? பெட்டி சிரிக்கல. போட்டு எடுத்து தெரியலாதா போசா?
போட தேவையில்ல, போடாம மில்க் அடிச்சு தரியா?
போடாம மில்க் அடிச்சு சாப்பிட்றா. போடாம மில்க் அடிச்சு தாரல.
அது மூணு எடுத்தாமையா?
நான் சரி தாங்களே. நீ அவ்வளோ தூரம் இந்த வந்திருக்கோம், சாப்பிடுவோம் கொண்டு போட்டு.
கொஞ்சம் நான் வீட்டை போய் அடிக்கும்.
ஆ, இன்னும் கொஞ்சம் தொடங்கியிருந்தாலா சரியா வந்து சேர்ந்துட்டோம்.
300 ரூபாய் குறப்புல கேட்கணும்.
எங்களோட தயிர் வடை ஸ்பெஷலாக பண்ணுறாங்க. வளமையாக அப்போ ஈவினிங் தான் செய்வா?
இல்லை இல்லை, வளமை ரெண்டு மழை தானே.
ஆ ஆ ம் ம் பெட்டி சார் அடிப்போம், பா ஊற்றி திரட்டுமே.
இப்போ மழை.
எப்படி இருக்குன்னு பாருங்க, இயற்கையாக காட்டு பாருங்க. தயிர் வடை இங்கே ஸ்பெஷலாக பாருங்க. சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லி போட்டு தான் வந்து தயிர் வடை இங்கே எங்கே இருக்குன்னு சொல்லி போட்டு திறப்புறாங்க ஸ்பெஷலாக. என்ன ஸ்பெஷலாக நமக்கு திறப்புறாங்கம்மா. தயிர் வடை வந்துட்டு பாகோட எப்படி
நமக்காக தந்தது.
ஸ்பெஷலாக வந்தியா?
வந்துட்டு தூரத்தில்.
ஓ, மெனக்கட்டு வந்ததுக்காக வேண்டி தந்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. காத்தடிக்குதுடா.
இன்னொரு இது ஒன்று இருக்கு, சாக்லேட் சேர்ப்பாங்க. அதை கொஞ்சம் ரெடி பண்ண.
இது கூட சாக்லேட் போட்டு தானே மைட்டோட சேர்த்து சாப்பிடக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
லொக்கேஷனை போட்டுருங்க.
தயிர் வடை தான் ஸ்பெஷல்னு சொல்லி வந்தால் shorteats நல்ல ஸ்பெஷலாக தான் இருக்கணும். தயிர் வடை முடிஞ்சு மாறி எடுக்கணும்.
ம்.
Oluvil லொக்கேஷன் பாருங்க, நல்ல லொக்கேஷன், நல்ல அழகான nature லொக்கேஷன் தான். அப்படியே போய் இடம் சரியா? நல்ல லொக்கேஷன், நல்ல டேஸ்டான சாப்பாடு, நல்லா இருக்கு. பெட்டிஸை பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல பெட்டிஸ். சாப்பாடு நல்லா இருக்கு. நல்ல காற்று. நல்ல எப்படி லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு கடை பேர் இதான் பாருங்க. என்ன பேருன்னா குட்டியார் கஃபி அண்ட் டேஸ்டி ஈவினிங்னு சொல்லி போட்டு இதான் ஸ்ரீலத் நகர் அட்டாளச்சேரி. இது கூட சேர்த்து சின்ன பிளேண்டி உண்டு. தயிரோட கூட சேர்த்து சின்ன பிளேண்டி. இதில் வந்த ஃபேமிலியோட வந்தாலும் இந்த சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஃபேமிலியோட வந்தீங்கன்னு சொன்னால் இருந்து ஃபேமிலியோட friends ஓட வந்தாலும் சாப்பிடலாம். எல்லாம் குடிச்சு சாப்பிட்டு முடிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. நம்மளுக்காக வேண்டி தான் கடையை மூடி க்ளோஸ் பண்ணி போட்டு போக போனால் நமக்காக வேண்டி தந்தவர் திறந்து வந்துக்கிறீங்கன்னு சொல்லி போட்டு அவருக்கு ஒரு thanks சொல்லிட்டு போகிறேன். shorteats ரெண்டு எடுத்துனா
அடுத்தது ஒரு பிளேன் மூணு அஞ்சு சொட்டு, அஞ்சு சொட்டு
போகிறதுக்கு இடம் முடியுது இல்லை, அப்படி காற்றடிக்குது, காற்று கிளம்ப போகிறோம். இதெல்லாம் வாய்க்கால் தான், வெள்ளாமைக்கு வர தண்ணிகள் தான்.
கடையை மூடிட்டு நீ எவ்வளோ போகத்தான் எங்களுக்கு வண்டி இருந்துட்டு கடையை மூடிட்டு க்ளோஸ் ஆகிட்டு.
காசு அக்கௌண்ட்டுக்கு போட்டு போட்டு.